வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த உபய லக்னங்கள் பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. அதாவது உபய லக்னம் அப்படின்னா வந்து இந்த கார்னர் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து ஒரு ராசி கட்டத்தில் இந்த உபய லக்னம்னு சொல்லப்படுது. அதாவது நான் ஒரு உதாரணத்துக்கு கார்னர் அப்படின்னு சொல்கிறேன், ஏன்னா இந்த மூளை. ஸோ இந்த 4 மூலைகள் தான் உபய ராசிகள். அல்லது இது இந்த ராசிகளில் லக்னமாக விழுகுது, யாருக்கு விழுகுதோ அந்த டைமில் பிறந்தவங்களுக்கு ஜென்ம லக்னமாக விழும்போது அது உபய லக்னம், பிறந்த லக்னம் அப்படின்னு பேர். அதாவது இது வந்து மிதுனம், கன்னி, அது தனுசு, மீனம், இதெல்லாம் வந்து உபய ராசிகள் அப்படின்னு பேர். அதாவது காலச்சக்கரப்படி முதல் ராசி நம்மளுக்கு தெரியும் மேஷம். இது வந்து சரராசி, இது ஸ்திர ராசி, இது உபய ராசி. அப்படியே சரஸ்திர உபய, சரஸ்திர உபய, சரஸ்திர உபய. உபய அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் Dual சைன்ஸ் அப்படின்னு பேர். Dual அதாவது இந்த சரமும் ஸ்திரமும் கலந்தது. ஸ்தரத்துக்கு ஆங்கிலத்தில் மூவபிள், இது ஃபிக்ஸ்டு, ஒரே இடத்துல இருப்பது, நகர்ந்து கொண்டு இருப்பது. இது வந்து Dual, ரெண்டு நிலைப்பாடில் இருக்கும். அதாவது எப்பவுமே மிதுன ராசியில் பிறந்தவங்க, சந்திரன் அங்கே இருக்க பிறந்தவங்களும் சரி, அதே லக்னம் பிறந்தவங்களும் சரி, தலை சிந்தனை Dual டயலமாலேயே இருப்பாங்க. அதாவது ஆங்கிலத்தில் டயலமா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுவா அதுவாங்கிற ஒரு மனநிலையிலேயே தான் அவங்க வாழ்க்கை இருக்கும். இப்போ இந்த உபய லக்னக்காரர்களுக்கு இந்த வீடியோ எதுக்குன்னா, பாதகாதிபதி உபய லக்னக்காரருக்கு பாதகாதிபதி பார்த்தீங்கன்னா அப்படியே 7ஆம் வீடு, அப்படியே டைரக்ட் ஆப்போசிட் வீடே பாதகஸ்தானம், பாதகாதிபதியாக வரும். இப்போ நம்மளுக்கு தெரியும் மிதுனத்துக்கு வந்து அதிபதி வந்து ஃபிக்ஸ்டு அதிபதி, ஃபிக்ஸ்டு லார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், கன்னிக்கும் புதன், தனுசுக்கு குரு, மீனத்துக்கு குரு, இதெல்லாம் வந்து மாறாது. ஸோ இது இதே மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து மிதுன லக்ன ஒரு உதாரணத்துக்கு மிதுன லக்னத்தில் ஓகே லக்னம் உங்கள் ஜாத மிதுன லக்னக்காரர்கள் இப்படி இருக்குன்னா அப்படியே டைரக்ட் ஆப்போசிட் 7ஆம் பாவம், 7ஆம் பாவமே இது பாதகஸ்தானம், 7ஆம் பாவாதிபதி குரு வந்து பாதகாதிபதியாக வரும். ஸோ 7ஆம் பாவங்கிறது நம்மளுக்கு தெரியும் களத்திர பாவம், அதாவது திருமணஸ்தானம், கணவனையோ மனைவியோ குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ இதுலேருந்து என்ன தெரியும்னா, மற்ற 12 லக்னங்களை காட்டிலும் இந்த உபய லக்னக்காரர்களுக்கு திருமணத்தை வைத்து தான் அவர்கள் வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்கப்படும். திருமண வாழ்க்கை அவங்களுக்கு நல்லபடியாக அமைந்தால் அவங்க வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆவாங்க. இல்லை அப்படின்னா நிறைய டிப்ரெஷனுக்குள்ளே போய் ஏனோதானு தான் வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதாக, வாழ்க்கை பயணம், வாழ்க்கை வண்டியை ஓட்ட வேண்டியதாக இருக்கும். இதில் வந்து எப்படி கொஞ்சம் தப்பிக்கும் ஜாதகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு இந்த மிதுன லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா இந்த குரு இந்த இடத்துல இல்லாமல் இந்த லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்கள் 6, 8, 12, அல்லது 3ஆம் பாவம். இந்த மெயினாக 6, 8, 12 குரு மறைஞ்சிட்டாருன்னா வீக் ஆயிடணும். பாதகாதிபதி கிரகம் வந்து வீக் ஆயிடுச்சுன்னா திருமணம் நல்லபடியாக நடக்கும், நல்லபடியாக வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். இல்லை மறையாமல் இங்கேயே 7லேயே இருந்தாலோ இல்லை வேறு இடத்துல இருந்தாலோ சில டிஸ்டர்பன்ஸ் இருந்துட்டு தான் இருக்கும். மற்ற கிரகங்களுடைய பார்வை, சேர்க்கை, இந்த கிரகம் அமர்ந்த நட்சத்திரம், நவாம்சத்தின் நிலை, இதெல்லாம் பார்த்து தான் அந்த முடிவுக்கு வரணும். உடனே வந்து ஐயோ நான் மிதுன லக்னத்தில் பிறந்துட்டேன், கன்னி லக்னத்தில், தனுசு லக்னம், மீன லக்னம், எனக்கு ஏதாவது ஆகிடுமோ அப்படிங்கிற பயம் தேவையில்லை. ஸோ இதுதான் வந்து பேசிக்கு சிம்பிளான உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் இப்படி தான் தர முடியும். அது ஜோதிடம் கற்றுக்கிறவங்க நம்ம வீடியோஸ், நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், ஈஸியாக வந்து புரியும்படியாக தான் இருக்கும். எல்லோரும் சொல்கிறீங்க, பாராட்டுறீங்க, ரொம்ப நன்றி. மேலும் மேலும் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதான் கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. 55% சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதில் வரும் அந்த நோட்டிஃபிகேஷனில். ஸோ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஜோதிட ஆலோசனை பெறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்கள் அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத நான் போடுறேன். ஸோ இந்த லக்னத்தின் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக புதன் லக்னம்னாவே புதன் வந்து புத்தி கிரகம். இப்போ புதன் லக்னத்தில் பிறந்த இயற்கையாகவே, அதாவது தலை சிந்தனை பகுதி தான் லக்னம், புத்திசாலியாக இருப்பாங்க. அதாவது நிறைய பேர் ஜோதிடம் தெரியாதவர்கள் முதல் டைம் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்து பாருங்கள். சந்திரன் வந்து எந்த இடத்துல இருக்குதோ அதுதான் ஜென்ம ராசி. இந்த ராசி பலன் அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? நிறைய பேருக்கு இந்த லக்னத்துக்கு சந்திரனுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய மாட்டேங்குது. லக்னம்ங்கிறது நீங்கள் பிறந்த டைம், அதுக்கு தான் டைம் கேட்குறது. பர்த் டைம் எதுக்குன்னா லக்னம் நிர்ணயம் பண்ணுறது தான். எந்த ராசியில் 12 ராசியில் லக்னம் விழுகுதோ அதுதான் ஜென்ம லக்னம். அதுலேருந்து தான் நம்ம கவுண்டிங் பண்ணணும். 1 2ஆம் வீடு குடும்பஸ்தானம், 3ஆம் வீடு சகோதரஸ்தானம், 4ஆம் வீடு சுகஸ்தானம் அப்படின்னு. இப்போ மிதுன லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்காருன்னா அவர் இயற்கையிலே புத்திசாலியாக இருப்பார், ஏன்னா புத்தி கிரகம். அதே கன்னி லக்னத்தில் பிறந்தாருன்னா அதிபுத்திசாலியாக இருப்பார். ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, அதாவது இங்கே அறிவுஜீவியாக இருப்பார். ஏன்னா புதன் வந்து இந்த லக்னாதிபதி இந்த இடத்துல தான் உச்சமாகுது. இந்த புதன் கிரகம் மட்டும்தான் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அவர் வீட்டிலேயே உச்சமாவார். மற்ற கிரகம்லாம் அப்படி கிடையாது. உச்ச வீடு வேறு வேறு வீடாக இருக்கும். புதன் மட்டும் அவருடைய சொந்த வீடான கன்னியிலே உச்சமாவார். இங்கே புதன் வந்து ஆட்சி பலத்தில் இருப்பார் சொந்த வீட்டில். அப்போ புதன் லக்னத்தில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க அதிபுத்திசாலியாக இருப்பாங்க. அவங்ககிட்ட நீங்கள் பேசவே முடியாது, ரொம்ப கணக்கு போடுவாங்க, ரொம்ப வந்து எல்லா விஷயங்களும் தெரிந்த நபராக இருப்பார்கள். ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம். தனுசு லக்னம் வந்து குரு வந்து அந்த வீட்டின் அதிபதியும் காட்டி நல்ல டீச்சர், நல்ல வாத்தியாராக இருப்பார்கள். எல்லாத்துக்கும் கற்றுத்தருவாங்க, எதையும் கற்றுத்தரக்கூடிய மனப்பான்மை இருக்கும். ஏன்னா வந்து அது டீச்சர்ஸும் வந்து 10ஆம் வீடு குரு லக்னத்தில் பிறந்தவங்க, இங்கே லா இருக்க பிறந்தவங்க, லக்னத்தில் பிறந்தவங்க 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் பார்த்திங்கன்னா இந்த புதன் உச்சமாகுது இருக்கு இல்லையா. இவங்க வந்து டீச்சர்ஸு இந்த மாதிரிலாம் இந்த அக்கௌண்ட்ஸு இந்த கணக்கு தொழில் இதிலெல்லாம் கொஞ்சம் வல்லமை படைத்தவர்களாக இருப்பாங்க. அதே வந்து மீன லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா இவங்க தான் வந்து கைடு, அந்த குருவோடைய ஒரிஜினல் குரு இவங்க தான் குருமார்கள். ஏன்னா மீனம் 12ஆம் பாவம் காலச்சக்கரத்துக்கு ஆன்மீக மோட்சஸ்தானம் இல்லையா. ஸோ அங்கே இயற்கையாகவே அவங்களுக்கு அதை பற்றின அறிவு அதிகமாக இருக்கும். இதே மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க 10ஆம் பாவம் வந்து குருவாக வரும். அவங்க வந்து கன்சல்டன்ட். குருனாவே வந்து உங்களுக்கு தெரிய வேண்டும், குருனாவே கன்சல்டன்ட், எல்லா வகையான சாஃப்ட்வேர் கன்சல்டன்ட், ஏஜென்சி, இது எல்லாமே. புதனும் பார்த்திங்கன்னா ஏஜென்ட்டு, ஏஜென்சி, இது எல்லாமே இந்த புதனுடைய டொமைனுக்குள்ளே தான் வரும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த கன்னியா லக்னக்காரர்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஏன்னா 10ஆம் பாவம் வந்து புதனாக வரும். அதே மாதிரி தனுசு லக்னக்காரர்களும் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா 10ஆம் பாவம் புதனாக வரும். புதன்னாவே நம்மளுக்கு தெரிய வேண்டும், புதன்னாவே ட்ரேட் பிளானட்டு, ட்ரேடிங், இந்த ஷேர் மார்க்கெட்டு, நார்மல் ட்ரேடிங், வர்த்தகம், அதாவது வணிகம், வாணிபம் செய்யக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். இப்போ இது எல்லாமே எப்போ ஒர்க் ஆகும்னா இந்த 7ஆம் பாவம் சரியாக அமைய வேண்டும். 7ஆம் பாவம் தான் போத் மேரேஜ் பார்ட்னர், ஸ்பௌஸ், அதே வந்து பிஸ்னஸ் பார்ட்னர், ரெண்டையுமே வந்து 7ஆம் பாவம் தான் குறிக்கும். ஸோ 7ஆம் பாவம் தான் அவங்களுக்கு ஒரு பைவட் பாயிண்ட்டு. அதை வைத்து தான் அவர்களுடைய வாழ்க்கை சுழற்சியாக இருக்கும். இது வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் கன்னியா லக்னத்தில் பிறக்கிறாரு, 7ஆம் பாவாதிபதி பாதகஸ்தானமாக வரும். அதாவது வரக்கூடிய மனைவி ஸ்தானமே வந்து பாதகமாக வரலாம், கணவனோ பாதகமாக வரலாம். அப்போ அது இதில் வந்து வீரியமாக இருக்கக்கூடாது. ஒன்றா வந்து இந்த குரு வக்ரகதி ஆகிடணும். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இந்த பாதகாதிபதி வந்து உபய லக்னக்காரர்களுக்கு பாதகாதிபதி வக்கிரகதியில் இருக்க வேண்டும். ஏன் கேட்டிங்கன்னா இந்த 4 லக்னங்களுக்குமே சுபகிரகங்களான குரு மற்றும் புதன் தான். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். சுபகிரகங்கள் குரு, புதன், சுக்கிரன் வக்கிரகதி அடைந்தால் பவர் வந்து வீரியம் குறைந்துவிடும். அதே அசுபகிரகங்கள் சனி, செவ்வாயெலாம் வந்து உங்களுக்கு வக்கரகதி இருந்தால் பவர் அதிகமாகும். இப்போ இந்த வக்கரகதியில் இந்த 7ஆம் பாவாதிபதி பாதகாதிபதி இருந்ததுன்னா பவர் கம்மியாகும். அப்போ திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். ரெண்டாவது, இப்போ உதாரணத்துக்கு கன்னியா லக்னம், 7ஆம் பாவாதிபதி குரு இங்கே 3ஆம் பாவத்திலோ அல்லது 6ஆம் பாவத்திலோ அல்லது 8ஆம் பாவத்திலோ அல்லது 12ஆம் பாவத்திலோ லக்னத்துக்கு இந்த 3 6 8 12 அங்கே போய் உட்காந்துடணும். இந்த மறைவு ஸ்தானங்கள்லையோ இல்லை 3ஆம் பாவத்திலையோ அமர்ந்தால் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். மறைவு ஸ்தானங்களில் மறைவது. ஸோ 6 8 12 தான் மறைவு ஸ்தானம். 3ஆம் பாவம் ஓரளவுக்கு மறைவு ஸ்தானம், அது நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு இது சாட்டிஸ்ஃபை ஆகணும். இல்லை மறைவு ஸ்தானாதிபதிகள் கூட சேர்ந்து இருக்கணும். இப்போ 7லேயே குரு இருக்கார். இந்த மறைவு ஸ்தானாதிபதிகள் வந்து யார்? இந்த 3ஆம் பாவ செவ்வாயோ இல்லை சனியோ, இல்லை இங்கே செவ்வாய் சனி சூரியன் இவர் வந்து இங்கே கூட இருக்காருன்னு வைங்க. செவ்வாய் சனி சூரியன் ஏதோ ஒரு கிரகம் இருந்தாலும் ஓரளவுக்கு வாழ்க்கை வண்டி ஓடும். இதுதான் வந்து அமைப்பு. ஸோ இப்படி தான் இருக்கணும். அதே வந்து இந்த பாதகாதிபதி குடும்பஸ்தானமான 2ஆம் பாவத்தில் வந்து உட்காரக்கூடாது. 2ல் வந்து சனி ராகு கேது இருக்கக்கூடாது. ஸோ இது இருக்கிற ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வாழ்க்கை பயணம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். நிறையா விதிவிலக்கு இருக்கும். அது வந்து நீங்கள் பார்க்கணும். இது சும்மா மேலோட்டமாக பார்க்கக்கூடாது. நவாம்ச நிலை பார்க்கணும், இது அமர்ந்த நட்சத்திரம் பார்க்கணும், அந்த நட்சத்திரம் எப்படி இருக்குது, இது எல்லாமே பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். நான் இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் வீடியோவாக சொல்கிறேன். நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, நட்பு வட்டங்கள், அதே வந்து சொந்த வட்டங்களுடைய ஜாதகங்களை வாங்கி எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதாவது போராட்டமான திருமண வாழ்க்கை அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு எல்லா லக்னத்துக்குமே இருக்கும். இந்த 2ஆம் பாவம் கெட்டிருந்தாலும் திருமணங்கிறது 7ஆம் பாவம், குடும்பம் திருமணத்துக்கு பின் ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது 2ஆம் பாவம், குடும்ப ஸ்தானம் நல்லா இருக்கணும். நம்ம அதை பற்றியும் வீடியோ நிறையா போட்டிருக்கோம். ஸோ இது ஆனால் ரொம்ப மேலே எடுத்தோன்னே பாதிக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் ஒரு ஜாதகத்தை வாங்கி இப்படி பார்க்குறீங்க, ஓகே கார்னர் லக்னம், இந்த 4 மூலையில் இந்த லக்ன புள்ளி இருக்குது அப்படின்னா 7ஆம் பாவம் கலத்திர பாவம், பாதகாதிபதி பாதகஸ்தானம். அப்போ அவங்க ஃபேமிலி லைஃபு நல்லா இருந்ததுன்னா அவர் லைஃப் நல்லாயிருக்கும். ஃபேமிலி லைஃப் வந்து கொஞ்சம் இந்த வருகின்ற மனைவியோ கணவனோ சரியாக அமையாவிடில், இந்த கிரக நிலைகளால் சரியாக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அது வாழ்க்கை வந்து அப்படியே ஃப்ளாட் லைனாக அப்படியே போயிட்டுருக்கும். ஸோ ஒன்றும் பெரிய ஒரு பிடிப்பில்லாத நிலையில் போகும். இதுதான் வந்து இந்த உபய லக்னக்காரர்களுக்கான ரூல். இது நீங்கள் பாருங்கள். அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த உபய லக்னம் ஏன் வந்து Dual சைன் அப்படிங்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ. நம்மளுக்கு தெரியும் உபய லக்னம் இந்த ஜெமினி, இந்த மிதுனத்துக்கு வந்து ஆங்கிலத்தில் ஜெமினி அப்படின்னு பேர். ரெண்டு சின்ன பசங்களை நிற்க வச்சுருப்பாங்க. ஜெமினி ஸ்டுடியோஸ் பிபி ஊதிட்டு நிற்பாங்க இல்லைங்களா, அதுதான் இப்போ இரட்டையாக இருக்குது பார்த்தீங்களா. அதே தனுசு பார்த்தீங்கன்னா இந்த சென்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. கூகுளில் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும். சென்டார் அப்படிங்கிறது அது ஒரு ஜீவராசி. அது இருந்ததா என்னன்னு தெரியல. கிரேக்க நாட்டில் அது புராண கதையிலாம் வரும். அதாவது கீழே பாதி குதிரை வடிவமும் மேலே வந்து ஆண் வடிவமும் வில்லம்பு விடுற மாதிரி இருக்கும் சென்டார். வானத்தில் இந்த நட்சத்திர குறியீடுகள் இப்படி தான் இருக்கும். ஸோ இங்கேயும் இரட்டை வந்துடுது. மீனம் நம்மளுக்கு தெரியும், பேர்லேருந்தே தெரியும், மீன் இருக்கும். இரண்டு மீனும் அப்படியே ரெண்டு மீன் ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி வரைஞ்சிருப்பாங்க. ஸோ இதுவும் இரட்டை, ஸோ இதுவும் இரட்டை, இதுவும் இரட்டை, அதே ஒரே பாடியில் ரெண்டு. இங்கே வந்து ஜெமினி ரெண்டு தனித்தனியாக. இந்த கன்னிக்கு மட்டும் ஒரு கன்னி விர்ஜின் லேடியை வந்து கொடுத்துருப்பாங்க சிம்பலைசேஷனாக. ஆனால் அந்த காலத்தில் விர்ஜின் மேனும் கூட நிற்கிற மாதிரி தான் இருக்கும். பழைய ஜோதிடம் 1000 2000 வருடத்துக்கு முன்னாடி இதில் இந்த ரெண்டு ஃபிகர்ஸுமே இருக்கும். ஒரு விர்ஜின் லேடி, ஒரு கன்னி பெண், கன்னி ஆண், ரெண்டு பேருமே வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பிற்காலத்தில் அது ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதனால தான் வந்து இது Dual, அதாவது இரண்டு நிலையில் இருப்பாங்க. அவங்கள வந்து நீங்கள் ஜட்ஜ் பண்ணவே முடியாது, நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற சினிமா டைலாக் கூட இருக்குது இல்லைங்களா. அது மாதிரி தான் இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களாம் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப ஹார்டான லக்னம் மிதுன லக்னம் தான். ஏன்னா அந்த மிதுன லக்னத்துக்கு மட்டும் எந்த கிரகமுமே வந்து கரெக்டான சுபராவோ அசுபராவோ இருக்காது. காரணம் அது வந்து அந்த புதனுடைய அந்த புதன் தன்மை வந்து அங்கே அதிகமாக வீரியமாக இருக்கும். இங்கே ஆட்சி பலம் தான், ஆனால் வந்து இது வந்து இங்கே கன்னியில் வந்து புதன் உச்சமாகிறாரு. இருந்தாலும் இந்த மிதுன லக்னக்காரர் ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது ஏன் அப்படின்னு, மிதுனம், விருச்சிகம், கும்ப லக்னக்காரர்கள் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய லக்னங்கள் இதில் பிறந்தவர்கள். இது வந்து உங்களுக்கு துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் மட்டும் துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். மற்ற 3 லக்னங்கள் கூட ஏதோ ஒரு நம்ம ஓகே அப்படிங்களா, இது மட்டும் வந்து ரொம்ப வீரியமாக இருக்கும். இங்கே கன்னியா லக்னம் ஏன் ஓகேனா, இந்த கன்னி லக்னத்துக்கு 7ஆம் பாவத்தில் தான் வந்து புதன் நீச்சம் ஆவார். இது புதனுடைய நீச்ச வீடு இந்த மீனம். அதனால் வந்து இதுவும் கூட ஓகே தான் இந்த கன்னி லக்னம் கூட. இந்த மிதுனம் தான் இருக்கிறதுலையே இந்த 4 லக்னங்களில் எது வந்து ரொம்ப கொஞ்சம் கடினமான லக்னம், வாழ்க்கை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும். நல்லா தான் இருப்பாங்க எல்லாம், வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம். ஏன்னா 4ஆம் வீடு சுகஸ்தானாதிபதியும் புதனே வந்துடுறாரு இல்லையா. இருந்தாலும் கொஞ்சம் வந்து டிஸாட்டிஸ்ஃபைட் ஃபீலிங் அவங்க லைஃப்பில் இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒன்று குடைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். 24 மணி நேரம் இருக்குன்னா ஒரு 2 மணி நேரமாவது ஒரு டென்ஷன் டிப்ரெஷன்லேயே இருப்பாங்க தினமும், தினசரி வாழ்வு. அதுதான் வந்து இந்த மிதுன லக்னக்காரர்கள். ஸோ இதுதான் வந்து இந்த விதி பூர்த்தி ஆகணும். இதில் வந்து நாம் இந்த இந்த சிம்பிள்ஸ் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மெயினுங்க. இது வந்து சிம்பிளாக சொல்லிடுறேன். அதாவது 12 ராசிகளையும் ஜோடியாக் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. ஜோடியாக் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னென்னா சர்க்கிள் ஆஃப் அனிமல்ஸ். அதாவது மேலே இருக்கிற வான்மண்டலத்தில் இருக்கிற நட்சத்திர கூட்டங்களை அனிமல்ஸ் வச்சு தான் அந்த காலத்தில் கோடான கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே, அது கற்காலமோ என்னமோ தெரியல, அது வந்து நீங்கள் அந்த காலத்திலிருந்தே வந்து வானத்தில் வந்து ஒரு மிருக உருவத்தை தந்து தான் அந்த கான்ஸ்டலேஷன்ஸுங்கிற அந்த நட்சத்திர தொகுப்புகளை மார்க் பண்ணி வச்சாங்க. அது மாறவே இல்லை. அது இதே இதில் தான் இருக்குது. மேஷம்னா ஆடு, ரிஷபம்னா புல், இந்த ரிஷப வாகனம் நந்தி, அது மாதிரி தான் இருக்குது. சிம்மத்துக்கு வந்து உங்களுக்கு தெரியும், அது பேரே அப்படி தான், சிங்கம் தான். ஸோ இதுதான் வந்து சர்க்கிள் ஆஃப் அனிமல்ஸ். ஒரு அனிமல் கூட்டத்தை அப்படியே சர்க்கிளாக வச்சுருக்காங்க. இதுக்கு பேர் தான் இந்த ஜோடியாக்குங்கிற ஒரிஜினல் மீனிங்கே இதுதான், சர்க்கிள் ஆஃப் அனிமல்ஸு. சைனீஸ் அஸ்ட்ராலஜியில் மட்டும் கொஞ்சம் வந்து வேறு வேறு அனிமல்ஸ் இருக்கும். அது அவங்களுடைய நாட்டின் படி வச்சுருக்காங்க. பீகாக்கு, ரேபிட்டு, டிராகன் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ பாருங்கள், ஜாதகங்களை நீங்களே வந்து கற்கலாம், ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். நன்றி.